அனைவருக்கும் வணக்கம். இது நிமிட கதைகள் நேரம். கதையின் தலைப்பு புத்திசாலி. ஒரு ராஜா தன் மந்திரியை எப்போதும் சிற்றரசர்களிடமிருந்து கப்பம் வசூலித்து வர அனுப்புவார். திரும்பும்போது ஒரு அடர்ந்த காட்டை கடந்து வர வேண்டும். மந்திரி கூட நான்கு காவலர்களையும் அழைத்துச் செல்வார். ஒரு முறை அவர் திரும்ப மிக நேரமாகிவிடுகிறது. காட்டு வழியே வரும்போது திருடர்கள் வந்து வழிமறிக்கிறார்கள். மந்திரியும் காவலர்களும் வந்திருக்கும் கூட்டத்தை பார்த்து திகைத்து இறைவனை பிரார்த்தித்து கொண்டு நிற்கிறார்கள். எங்கிருந்தோ ஆறு இளைஞர்கள் வந்து அவர்களை காப்பாற்றுகிறார்கள். மந்திரியுடன் ஆறு இளைஞர்களும் ராஜாவிடம் வருகிறார்கள். ராஜாவும் மிகவும் சந்தோஷமடைந்து இளையவர்களிடம், உங்களுக்கு எது வேண்டுமானாலும் கேளுங்கள், தருகிறேன் என்று கூறுகிறார். முதல் இளைஞன் பண வசதி வேண்டும் என்று கேட்கிறான். இரண்டாவது இளைஞன் வசிக்க நல்ல வீடு வேண்டும் என்று கேட்கிறான். மூன்றாவது இளைஞன் தான் வசிக்கும் கிராமத்தில் சாலைகள் சீர் செய்யப்பட வேண்டும் என்று கேட்கிறான். நான்காவது இளைஞன் தான் விரும்பும் செல்வந்தரின் மகளை திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று கேட்கிறான். ஐந்தாவது இளைஞன் தன் குடும்பத்தினர் இழந்த மிராசுதாரர் என்ற பட்டம் மறுபடியும் வேண்டும் என்று கேட்கிறான். அனைத்தையும் தருகிறேன் என்று சொன்ன ராஜா ஆறாவது இளைஞனை பார்த்து, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். இளைஞன் சற்று தயங்குகிறான். ராஜா மீண்டும் கேட்கிறார், உனக்கு என்ன வேண்டும் கேள், நான் தருகிறேன் என்று. அரசே, எனக்கு பொன் பொருள் என்று எதுவும் வேண்டாம். வருடம் ஒரு முறை நீங்கள் ஒரு வாரம் அல்லது பத்து நாட்கள் என்னுடன் இருந்தால் போதும் என்று சொன்னான். ராஜாவும் இவ்வளவுதானா என்று முதலில் கேட்டார். பிறகுதான் இளைஞனின் கோரிக்கையில் ஒளிந்திருந்த புத்திசாலித்தனத்தை தெரிந்து கொண்டார். ஆம், ராஜா அவன் வீட்டில் போய் இருக்க வேண்டுமென்றால் அவன் வீடு நன்றாக இருக்க வேண்டுமல்லவா? அந்த ஊருக்கு செல்லும் சாலைகள் நன்றாக இருக்க வேண்டுமே, வேலைக்காரர்கள் வேண்டும், அவனுக்கும் ஒரு தகுதி இருக்க வேண்டும். சொல்லப்போனால் முதல் ஐந்து இளைஞர்களும் கேட்டது எல்லாம் இவனுக்கு இருக்க வேண்டும் என்று அவனுடைய புத்திசாலித்தனத்தை வியந்து அவனுக்கே தனது மகளையும் திருமணம் செய்து கொடுத்தார். உண்மையில் இக்கதையில் கூறிய ராஜாதான் அந்த இறைவன். பொதுவாக எல்லோரும் இறைவனிடம் முதல் ஐந்து இளைஞர்கள் கேட்டது போல தனக்கு வேண்டியதை கேட்பார்கள். கடைசி இளைஞனைப் போல் இறைவனே நம்மிடம் வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் மற்றவை எல்லாம் தானாக வந்து சேரும் என்பது உண்மைதானே? என்ன நட்புகளே, கதை பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.